ரஹ்மான் சாரோட ஒரு பாட்டு எழுதுனேன், எனக்கு பிடிச்சது.
ம்.
அதுக்கு அதுக்கு எவ்வளவு காசு நானும் மணிரத்னமும் பேசிக்கல.
Thuglife படத்துக்கு இரண்டு மணி நேரத்தில் பாடல் எழுதி இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மான் அவர்களிடம் வழங்கியதாக உலக நாயகன் தெரிவித்து ரசிகர்களுக்கு வைபை கொடுத்திருக்கிறார். உலக நாயகன் கமல்ஹாசன் அவர்களுடன் ஸ்ருதிஹாசன் இணைந்து சிறு பாடலுடன் நீண்ட உரையாடல் மேற்கொண்ட வீடியோவை ராஜ்கமல் நேற்று வெளியிட்டது. அப்பா மகள் இருவருமே இணைந்து உருவாக்கிய இனிமேல் இந்த தொல்லை இல்லை என்ற பாடலை பாடியபடி இந்த உரையாடல்களை அவர்கள் துவங்கியது ரசிகர்களை கவர்ந்தது.
இனிமேல் இந்த தொல்லை இல்லை.
பின்னர் ஒருவருக்கு ஒருவர் மாற்றி மாற்றி கேள்விகளை கேட்டுக்கொண்டதையும் பார்க்க முடிந்தது. நீண்ட நாட்களாக தான் கேட்க நினைத்த பல கேள்விகளை இதன் மூலம் கேட்டுக்கொண்டார் ஸ்ருதிஹாசன். இனிமேல் பாடலுக்கான வரிகளை, இரு மனங்களின் உணர்வுகளை எப்படி அவர் வார்த்தைகளாக கொண்டு வந்தார் என்று ஸ்ருதி கேள்வி எழுப்ப, இதற்கு பதிலளித்த நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் தான் கடவுள் இல்லாமல் கூட ஐம்பது ஆண்டுகள் இருந்துள்ளதாகவும், ஆனால் மனிதர்கள் இல்லாமல் ஐந்து மணி நேரங்கள் கூட இருக்க முடியாது என்றும், அதனால்தான் மனித மனங்களை அதன் உணர்வுகளுடன் சிறப்பாக கடத்த முடியும் என்றும் பதிலளித்தார். மேலும் இந்த உரையாடலுக்கு இடையில் Thuglife படத்திற்கு இரண்டு மணி நேரத்தில் பாடல் எழுதி இசை புயலிடம் கொடுத்திருப்பதாக நம்மவர் குறிப்பிட்டார்.
இப்ப நேற்று வந்து ரஹ்மான் சாரோட ஒரு பாட்டு எழுதுனேன், எனக்கு பிடிச்சது.
ம்.
அதுக்கு அதுக்கு எவ்வளவு காசு நானும் மணிரத்னமும் பேசிக்கல. அவங்க நாங்க பெருசா கைத்தட்டி யாரும் ஆர்ப்பரிக்கல. ஒரு ஒரு பெரிய சந்தோஷம், ஒரே
ஒரு திருப்தியா இருந்தது. ஆமா. ம்.
இந்த பாடலை எழுத எவ்வளவு காசு என்று நானும் மணிரத்னமும் பேசிக்கல, கைத்தட்டி பெருசா ஆர்ப்பரிக்கல, இரண்டு மணி நேரத்தில் பாடல் முடிந்தது என்று கூறி மகிழ்ச்சியை மட்டும் சிறு குழந்தை போல அனுபவித்தேன் என்று தெரிவித்தார்.
சந்தோஷம். அதை வந்து சின்ன பிள்ளை மாதிரி நான் எல்லாத்தையும் நேற்று ரெண்டு மணி நேரத்துல முடிச்சுட்டோம் அப்படின்னு அப்புறம் யோசிக்கிறேன், ரொம்ப பீத்திக்கிறோம், இது என்ன அஞ்சு நிமிஷத்துல எழுதிக்கிறது Kannadasan எழுதுறத நான் பார்த்துருக்கேன்.
ம். <laughs> It's cool dad. It's fine. <laughs>
பட் அந்த மாதிரி சந்தோஷம்தான் என்னுடைய லிஸ்ட்ல இருக்கு.
வெறும் இரண்டு மணி நேரத்தில் பாடலா என்று இதனை ரசிகர்கள் தற்போது கொண்டாடி வருகின்றனர். மேலும் Thuglife படத்தின் ஷூட்டிங்கும் விறுவிறுப்பாக டெல்லியில் நடைபெற்று வருகிறது. உலகநாயகன் விரைவில் படப்பிடிப்பில் கலந்து கொள்ள இருப்பதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது.